வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து வாகனம் போக்குவரத்து அப்படின்னால குதிரை தான். அப்படி வந்து கல்லல்ல இருந்து காரைக்குடி தாண்டி போகணும். பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து குதிரையில் பின்னாடி பொண்டாட்டி வச்சுட்டு டகட டகடன்ட்டு கிளம்பி போகிறோம். அப்போல்லாம் வந்து பெரிய பஸ்ஸு அது இதெல்லாம் வந்து பாதை லைட்டாக இருக்கும், அதில் போனோம். போயிட்டே இருக்கையில ரெண்டு பேரும் ஏப்பா பாம்பல் இந்த குதிரை ரெண்டு பேரும் ஒன்றா தாங்க தாங்குமா இந்த குதிரை? ஒருத்தர் இறங்கி ஒருத்தர் மட்டும் போனால் ஒருத்தர் நடந்து போகலாம்ல, என்னப்பா நீங்கள் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் கேள்வி கேட்குறாங்க. சரி இறங்குடின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை நடக்க விட்டு இவர் குதிரை ஓட்டிட்டு அப்படியே மெதுவாக போயிட்டு இருந்தார். கொஞ்சம் தூரம் போனோம்னா அங்கே ரெண்டு பேரும் கேட்குறாங்க, ஐயா என்னையா நீ ஒரு மனசாட்சியே இல்லையா, ஒரு பாவம் அந்த அந்த அம்மாவை நடக்க விட்டுட்டு நீ குதிரையில ஜம்பமாக போறிய, அது அந்த அம்மா பொண்டாட்டி மேலே ஏற்றி விட்டு போ, நீ நடந்து போனால உனக்கு நல்ல வயசு நல்லா தெம்பு இருக்கு. சரி பொண்டாட்டி ஏற்றி விட்டு நடந்து போனான். கொஞ்சம் தூரம் போனான். போயிட்டு இருக்கிற என்னையா என்ன பொண்டாட்டி பயந்தவனா கேட்டாம கேள், பொண்டாட்டி பயந்தவனா நீ? என்ன பொண்டாட்டி மேலே ஏறி சொகுசா இருந்துட்டு நீ நடந்து போற, அவ்வளோ நடக்க இல்லையா? ஏன்னா இந்த காலத்தில் பொண்டாட்டி பயந்து தெரியுதா? ஆ என்ன நினச்சேன்னா இறங்கி ஆக மொத்தத்தில் போய் அப்படியே ஊருக்கு போய் சேர்ந்தோம். அவங்க எங்கே போகணும் போனோம், அதாவது மனைவி கொஞ்சம் மாசமாக இருக்காங்க, அப்படி தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. விட்டுட்டு அம்மா வீட்டில் விட்டுட்டு அங்கே கொஞ்சம் வியாபார ரீதியாக சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு இங்கே வியாபாரத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும். காரைக்குடியிலாம் கொஞ்சம் பெரிய ஊர் கல்லலை விட, அதனால தான் போனது. சரி நான் அந்த வியாபாரத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டேன். அந்த மனைவியை வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு எல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி குதிரையில் வரான். டவல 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 இப்போ இவன் மட்டும் வரான். வந்தால் அந்த பேசினான் பாருங்க, யோ என்னயா நீ பொண்டாட்டி மேலே ஏற்றிட்டுன்னு பொண்டாட்டி பயந்தான்னு கேட்டவன் எந்த இடத்துல இருந்தாலும் அதே இடத்துல இருக்கான். கொஞ்சம் தள்ளி போனோன்னு பார்த்தா, ஏன் உனக்கு அறிவு இருக்காயா, நீ நான் உட்காந்துருக்க பொண்டாட்டி நடக்க விட்ற அப்படின்னா அவனும் அதே இடத்துல இருக்கான். ஆக இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கேள்வி கேட்டும் அதே இடத்துல இருக்காங்க. இவன் முன்னேறி போயிட்டே இருக்கான். அதனால் குறை சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க இந்த காலத்தில். அவங்கள பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. நாம் நம்மளை மட்டும்தான் நம்பணும். இந்த ஒருத்த மற்றவங்க பேச்செல்லாம் கேட்கக்கூடாது. அவன் வந்து அனுசரித்து போனான், அனுசரித்து போகிறது வேறு, அதே கேட்கக்கூடாதுல்ல.
பாருங்க, ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு கருத்து சொன்னவன் எங்கே இருக்கான்? குறை சொன்னவன் பூரா அந்தந்த இடத்துல அங்கேயும் ஸ்டக் ஆகிடுறான், முன்னேறது இல்லை. அவனுக்கு வேற வேலையே இல்லை, குறை சொல்றது மட்டும்தான் வேலை. உட்காந்து தின்ன தூங்கி வேற ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சின்னு ஒரு எம்ஜிஆர் கூட ஒரு பாட்டு பண்ணார். அது மாதிரி அவங்களாம் ஒரு திண்ணையில் உட்காந்து பீடியை குடிச்சிக்கிட்டு டீ கடையில் ஏப்பா ஒரு டீயை வச்சுட்டு மூணு மணி நேரம் கதை பேசிகிட்டு இருப்பான். இங்கே கருணாநிதிலாம் இழுத்துருவான், எம்ஜிஆரை இழுத்துருவானுங்க, ஸ்டாலினை இழுத்துருவாங்க, ஜெயலலிதா எல்லா கதையும் ஓடும். குடிச்சது ஒரு டீ, அதுக்கு அது கரண்ட் இழுத்துருவான். அந்த மாதிரி க குறை சொல்கிறவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது, முன்னேறலாம். அவன்லாம் அங்கேயே தான் இருப்பான், அவன்லாம் முன்னேறவே முடியாது. எப்படி முன்னேறது? அடுத்தவனை குறை சொல்கிறான் முன்னேறி பார்த்துருக்கீங்களா? முடியாது. எனவே நீங்கள் முன்னேறி செல்லுங்கள், உற்சாகமாக இருங்கள், அன்பாக பேசுங்கள், எல்லாத்தையும் நல்லா சிறப்பாக இருங்க, உறுதியாக இருங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.